நாகர்கோவில் வடக்கு முருகையா தேவஸ்தான மாம்பழத் திருவிழாவில் மாம்பழம் ஒன்று 10 லட்சம் ரூபாய்க்கு ஏலம் எடுக்கப்பட்டுள்ள சம்பவம் பதிவாகியுள்ளது. மேற்படி ஆலயத்தின் கொடியேற்ற திருவிழா கடந்த 8ஆம் திகதி வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகியது. இதன் 7ஆம் திருவிழாவான மாம்பழத் திருவிழா நேற்று வியாழக்கிழமை 14 இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு முருகனுக்கும் விநாயக பெருமானிற்கும் இடையில் இடம்பெற்ற போட்டியில் உலக சுற்றி முதலில் வலம் வருபவருக்கே மாம்பழம் என தெரிவிக்கப்பட்டதை அடுத்து முருகப்பெருமான் மயில் ஏறி உலகை சுற்றச் செல்ல விநாயக பெருமான் சிவனையும் உமாதேவியாருமான பெற்றோரை வலம் வந்து மாம்பழத்தை பெற்றுக்கொண்டார். இச்சரித்திரத்தை பிரதிபலிக்கும் நாடகம் இடம்பெற்றதைத் தொடர்ந்து மாம்பழம் ஏலம் கூறப்பட்டது. இதில் 10,000 ரூபாய்க்கு மாம்பழம் முதலில் ஏலம் கூறப்பட்டு சில நொடிகளில் 6 லட்சம் ரூபாய் வரையில் சென்று பின்னர் படிப்படியாக உயர்ந்து சில நிமிடங்களில் 10 லட்சம் ரூபாவிற்கு இறுதியாக ஏலம் விடப்பட்டு உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஒரு கனி ஒன்று உள்ளது. அதனை எல்லா உலகமுமான கைலைநாதனுக்கே கொடுக்க வந்துள்ளேன்.
இக்கனியை கொண்டு வந்து ஏதோ திருவிளையாடல் செய்ய போகின்றாய் போல இருக்கின்றதே. கொடு பார்ப்போம்.
காலத்திலே இங்கேயோ விநாயகப் பெருமான் அம்மையப்பன் தான் இந்த உலகம் என்பதை எடுத்து காட்டுகின்ற உலகத்திலே நான் வந்தே சம்புமாபதிம் சுரகுரும் வந்தே ஜெகத்காரணம்.
இவ்வளவு சிறப்பாக தொண்டுகளை முன்வந்து
10,000, 20,000, 20,000, 6 லட்சம், 6 லட்சம், 6 லட்சம், 7 லட்சம், 7 லட்சம்,
கேட்கிறான மக்கள் அவரடியாக.
7 லட்சம், 7 லட்சம், 7,50,000, 7,50,000, 7,50,000, 7,50,000, 9,50,000, 9,50,000 தடவை, 10 லட்சம் இரண்டாவது தடவை, 10 லட்சம் இரண்டாவது தடவை, 10 லட்சம் மூன்றாவது தடவை, 10 லட்சம் மூன்றாவது தடவை, 10 லட்சம் மூன்றாவது தடவை.